ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி பதினெட்டாம் திருநாளாக விளங்கக்கூடிய ஆடி பெருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கும் பொழுது, ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் வந்து கடந்த காலங்களில் எவ்வளவு பிரச்சனை இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஆடி மாதம் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த தடைகளுக்கெல்லாம் நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய தாத்பரியம் ஆடி மாதம் முதல் தேதியை ஆரம்பிச்சிருது. அப்படி விடை கிடைக்கக்கூடிய அந்த தேதியிலிருந்து தொடர்ந்து பதினெட்டு நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து போர்க்களமாக இருக்கும் இல்லையா? எவ்வளவு பெரிய போர்க்களமாக இருந்தாலும் இந்த ஆடி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ள அந்த போர்க்களமான சூழல்களெல்லாம் விலகி ஆடி பதினெட்டு என்று, அதாவது நல்ல விடிவு காலம் பிறக்கக்கூடிய நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். ஆடி பதினெட்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து, அதாவது அடுத்தடுத்து உங்களுக்கு அடுக்கடுக்கான நன்மைகள் கிடைக்கக்கூடிய, எவ்வளவு கொடுமையான ஒரு சூழல்ல வாழ்க்கை இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் கொஞ்சமாவது பெருமை கொடுக்கக்கூடிய பெருக்கு இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அற்புதமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. கிராமப்புறங்களில் ஆடி பதினெட்டு என்று சொல்லக்கூடிய ஆடி பெருக்கு இந்த பண்டிகை வந்து விசேஷமாக கொண்டாடக்கூடிய வழக்கம் இன்றளவிலும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நகர்ப்புறங்களில் வந்து வெறுமனே ஆடி பதினெட்டு அப்படின்னு ஏதாவது ஒரு தெய்வ சன்னதிக்கு போய் வரக்கூடிய பழக்கம் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் ஆடி பதினெட்டுக்கு உண்டான அடிப்படை சூட்சமம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தாலும் சரி, கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாண வயசில் இருக்கக்கூடிய இளைஞனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு நதிக்கரையில் வந்து, அதாவது நதியை பார்த்து நதிக்கு வந்து புஷ்பம் போட்டு வழிபாடு வச்சுக்கலாம், நமஸ்காரம் பண்ணலாம். அதே மாதிரி நதிக்கரை ஓரத்தில் உட்கார்ந்து காலை நேரமோ மதிய நேரமோ மாலை நேரமோ ஏதாவது சாப்பிடும் பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்க இருக்கக்கூடிய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய உடம்பை விட்டு ஓடக்கூடிய பாக்கியம் ஆடி பதினெட்டு அன்று இருக்கிறதாக ஐதீகமான சாஸ்திரங்கள் சொல்லி வச்சிருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த ஆடி பதினெட்டாம் நாள் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தூரி ஆடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கணும். தூரி அப்படிங்கிறது ஊஞ்சல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் நாகரிகமான வகையில் கையாண்டு இருந்திருக்கிறோம் உங்களுடைய வீட்டில். ஆனால் ஆடி பதினெட்டு அன்று சாதாரண வெளிப்புறங்களில் வந்து ஏதாவது மரத்தில் வந்து தூரி கட்டி அந்த தூரி ஆடுவதால் நமக்கு என்ன நல்லது கிடைக்குங்க அப்படின்னா, பொதுவாகவே ஓரியாண்ட குடும்பத்தில் இந்த மாதிரி தூரியாடும் பொழுது அந்த ஓரியாடக்கூடிய சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர விதி. இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சின்ன குழந்தைகள் யாராக இருந்தாலும், வயதுக்கு வரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் தூரி ஆடும் பொழுது, குறிப்பாக பெண்களுக்கு ருதுவானதுக்கப்புறம் வயசுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான வகையில் அப்படிங்கிறத விட வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான வயிற்று உபாதைகளை வாராமல் தடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சின்ன தூரியாட்டத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக சின்ன குழந்தைகள் கண்டிப்பாக தன்னுடைய உறவு வகையில சேர்ந்து அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், பங்காளி சம்பந்தப்பட்ட உறவுகளோடு சேர்ந்து ஏதாவது இனிப்பு பலகாரம் சாப்பிட்டுட்டு அல்லது நொறுக்கு தீனி சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி தூரி ஆடக்கூடிய வழக்கத்தை ஆடி பதினெட்டு அன்று வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. இது சின்ன குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவங்களா இருக்கக்கூடிய எந்த வயசாக இருந்தாலும் ஆடி பதினெட்டு அன்று ஒரு தூரி ஆடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. வீட்டுக்குள்ளே தூரி ஆடுவது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கிறதாக சாஸ்திரத்துல சொல்லல. வீட்டுக்கு வெளியில கொல்லைப்புறத்துல அல்லது தோப்பு துறவுகள்ல அல்லது விவசாய பகுதியில் வந்து இந்த மாதிரியான தூரி ஆடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய உடலுக்கு வந்து உற்சாகம் தரக்கூடிய, எவ்வளவு கவலை இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உங்களுடைய மனசுக்கு உற்சாகத்தை கொடுத்து உடல் ரீதியான வகையில் சீரான இரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த தூரிக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ராட்டம் தூரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம அந்த தூரி அப்படிங்கிறத விட அது கூட ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு வந்து படபடப்பு கொடுக்கக்கூடியது அல்லது பய உணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த தூரி அப்படிங்கிறது அளவான வகையில் உங்களுடைய இரத்த நாளங்களை அதாவது அளவான வகையில் இயங்க செய்யக்கூடிய பாக்கியமும் இந்த ஆடி பதினெட்டு என்று ஆடக்கூடிய தூரிக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி ஆடி பதினெட்டு என்று தூரி ஆடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது, ஏதாவது நதிக்கரையை வந்து நமஸ்காரம் பண்ணுறது அல்லது குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வர்றது அல்லது குடும்பத்தோடு சேர்ந்து கஷ்டங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ சன்னதிக்கு சென்று வருவது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கையாளும் பொழுது புதிதாக திருமணம் செய்த கணவன் மனைவி இருவருமே இந்த ஆடி பதினெட்டு அன்று நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒருவருடைய மனசை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஆடி பதினெட்டாக இந்த ஆடி பெருக்கு அமையுது அப்படிங்கிறது அற்புதமான அவசியம். இந்த மாதிரி ஆடி சம்பந்தப்பட்ட, ஆடி பதினெட்டு சம்பந்தப்பட்ட, ஆடி பெருக்கு சம்பந்தப்பட்ட, ஆடி மாச அமாவாசை சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள், பொதுவாகவே ஆடி மாசத்துக்கு உண்டான சிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அடிப்படை உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.